அமர்வு நீதி வந்து செல்லக்கூடிய என்னை போன்ற பல நூறு வழக்கறிஞர்கள் வந்து போகக்கூடிய மாவட்ட நீதிமன்ற வாயிலின் முன்பாக அதிகமான ரெஸ்டான நேரம், மக்கள் போக்குவரத்து அதிகமாக உள்ள நேரத்தில் காவல்துறை பதி இருபத்தி ஐந்து பேர் காவல் உதவி ஆய்வாளர், ஆணையாளர், உதவி ஆணையாளர், ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் எண்ணற்ற காவல்துறையின் கண் முன்பாக கண் முன்பாக ஒரு இளைஞரை வெட்டியவர்கள் யாரும் வெட்டுப்பட்டவர்கள் யாரும் எங்களுக்கு தெரியாது. நாங்க அப்பாவிகள், நாங்க பாமரர்கள், கருப்பு அங்கியை தவிர எங்களுக்கு வேற எந்த ஆயுதம் கிடையாது. வழக்கறிஞர்கள் ஓடி போய் தடுக்கிறோம், வழக்கறிஞர்கள் தடுக்கிறாங்க. கார்த்திக் தம்பான்ங்கிற வழக்கறிஞரும் இன்னும் இளையராஜிங்கிற வழக்கறிஞர் ஓடி போய் தடுக்க, அவங்களுக்கு வெட்டு விழுந்து அவங்க குடும்பத்தை யார் பார்க்கா? ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில் அந்த கொலையை தடுக்கணுமா வேண்டாமா? காவல்துறைக்கு எதுக்கு ஆயுதம் வழங்கப்படுகிறது? வழக்கறிஞர்கள் ஒன்றுமில்லாத வழக்கறிஞர்கள் நாங்க ஓடி போய் தடுக்கிறோம். அவங்க நினைச்சிருந்தா சத்தம் போட்டுதான் போட்டு அந்த அவங்க உயிரோட இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்ல, கேலி கூத்து என்னன்னா கொலை நடக்குதான் போலீஸ் பதறி உள்ள ஓடுறாங்களாம். ஒரு கொலை நடந்துகிட்டு இருக்கு, சத்தம் போடணுமா இல்லையா? ஏ யாரா புடின்னு சொல்லணுமா இல்லையா? நாங்க வக்கீல் புடிச்சு கொடுத்துருக்காங்க, எந்த ஆயுதமும் இல்ல. வக்கீலுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? கொலை இங்க கொலை நடந்துகிட்டு இருக்காங்க, காவல்துறை உள்ள ஓடுறாங்களாம். அது சிசிடிவி செக் பண்ணணும். காவல்துறையோட வஜ்ர வாகனம் இருக்கு, மாவட்ட நீதிமன்றத்துடைய சிசிடிவி இருக்கு. அப்பட்டமானது. நாங்க உண்மையை பேசுறோம், சத்தியத்தை பேசுறோம், நிதர்சனத்தை பேசுறோம். நீதி நீதி கிடைக்கும் நம்புறோம். எங்களுக்கு எந்த எந்த உள்நோக்கமும் கிடையாது. வெட்டியவர் யார், வெட்டுப்பட்டவர் யார், இறந்தவர் யார், வெட்டியவர்கள் யார் எங்களுக்கு தெரியாது. ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில் சமூக ஆர்வலர்
நாங்களும் உயிரை துச்சமா வச்சுதான் இன்னைக்கு அவனை பிடிச்சோம். அந்த காரை ஒத்தால சேர்ந்து நாம இருக்கேன். அவன் இறந்து வெட்ட வந்தா என்னையும் வெட்டினதுதான். வழக்கறிஞர்கள் நாளைக்கு என்னங்க பாதுகாப்பு இருக்கு? இன்னைக்கு நாங்க பிடிச்சு கொடுத்துருக்கோம். நாளைக்கு நாலு பேரும் பத்தி நேர்ல பார்த்தோம் சார். ஆமா சார், நாங்க தான் பிடிச்சு கொடுத்தோம். நானும் இன்னொரு கொலீக்ஸ் இன்னொரு அட்வொகேட் தான். பிடி மாப்பிள, பிடி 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 அப்படிங்க, வெட்டிட்டு வர்றோம் பிடி அப்படிங்க, தாய் பிடிங்க. அவனை பிடிச்சு நாங்க கொடுத்தோம். எங்களுக்கு அவசியமாங்க? என்னங்க காவல்துறை செய்ய வேண்டியதை நாங்க செய்யறோங்க இந்த இடத்துல. காவல்துறை கேட்டு போலீஸ் என்னங்க உங்க கண்ணு, where is your inspector, where is your ஏசிடிசின்னு கேட்டா பே பேன்னு முழிக்காருங்க டிசி. இன்ஸ்பெக்டர் தில்லை எங்க போனாரு? மித்த இடத்துக்குலாம் போறாரு, துப்பாக்கியை கட்டு வசூல் பண்ண போறாரு, எல்லா பக்கமும் போறாரு. இந்த இடத்துல அவர் எங்கெங்க போனாரு?
சொல்லுங்கண்ணே.
அவனை மாலை மாத்தினாதான்
அவர் டைசே மாத்துங்க. அவருடைய லட்சண போக்குல தான் இந்த கொலை நடந்திருக்கு. டியூட்டி டயத்துல எங்கெங்க போனாரு அவர்? இந்த இடத்துல டியூட்டி டயத்துல கன்னு வச்சிருக்காங்க, எல்லாம் முடிச்ச அப்புறம் வராங்க. கன்னு இருந்தா நீங்க பிடிச்சிருக்கலாம்லங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் இல்ல, அந்த ஜூலியட் இன்ஸ்பெக்டர் மாதிரி தான் பொம்பளை எஸ் இன்ஸ்பெக்டர் என்ன மடங்க செய்யும்? அதுவும் அப்படி நிக்கி சன்னா இப்ப எல்லாத்துக்கும் புதுசா இருக்கு. அவன் வக்கீலுக்கு என்ன பழசா? நாங்களும் உயிரை துச்சமா வச்சுதாங்க இன்னைக்கு அவனை பிடிச்சோம். அந்த காரை ஒத்தால சேர்ந்து நாம இருக்கேன். அவன் இறந்து வெட்ட வந்தா என்னையும் வெட்டுனதுதான்.
கோர்ட்டு பாதுகாப்பு ஏற்கனவே வாசல்ல கோர்ட்ல பாதுகாப்பு பாதுகாப்பு கவனக்குறைவா இருக்கு.
ஆமாங்க, பல முப்பது நாற்பது பேர் போலீஸுக்கு போட்டு இந்த போர்டு முன்னாடி தான் வெட்டுதான்.
சொல்லுங்க.
போலீஸ் இங்க போல பயப்படுதாங்க.
இன்னொரு கோர்ட்டுக்குள்ள நிற்கணும்னா ஒரு பத்து நிமிஷம் உங்க லைன்ல வரோம்னா
எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? அப்ப எதுக்கு டியூட்டிக்கு வரீங்க? உங்களுக்கு டியூட்டில இருக்கும்போது கன்னு கொடுத்துருக்காங்களா? ஏடிஜிபி என்ன சொல்லிருக்காரு? கன்னு எல்லாரும் வச்சுக்கோங்க. ஒரு எஸ்ஏ ரெண்டு எஸ்ஏ கூட இல்லையா? கன்னு எங்க போனுச்சு? துப்பாக்கி வச்சிருந்தா நீங்க பிடிச்சிருக்கலாங்க. ஃபயர் பண்ணுங்க, நாங்க மெடல் வாங்கி கொடுக்குறோங்க. அந்த கேஸை நாங்க பாத்துக்கிட்டோம். என்ன பண்ணுது போலீஸ் அப்போ? கண்ணு முன்னாடி வெட்டி சாவுதாங்க. எங்கேயோ நடந்திருந்தா பரவாயில்ல, வக்கீல் அங்க பாத்துட்டு சும்மா இருக்க முடியாதுங்க. இதே பக்கத்துல நாலு நாலஞ்சு வக்கீல் இருந்தா கண்டிப்பா தடுக்க தான் செய்வோம். வெட்டு வாங்கினா வாங்கினதாங்க.
இந்த சம்பவத்தால வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாக்கி
வழக்கறிஞர்கள் நாளைக்கு என்னங்க பாதுகாப்பு இருக்கு? இன்னைக்கு நாங்க பிடிச்சு கொடுத்துருக்கோம், நாளைக்கு ரொம்ப மோசமான ஒரு நிலைமை திருநெல்வேலி சிட்டில நடக்கு. இந்த கூண்டோட டிபார்ட்மெண்ட் மாத்துங்க. இன்ஸ்பெக்டர், ஏசி, டிசி
கோர்ட் கேம்பஸை பலப்படுத்தணும், பாதுகாப்பு பலப்படுத்தணும், பேரிகார்டு அமைக்கணும்.
மெயின் அந்த தில்லை தில்லையை மாத்தணும்னு சொல்லுங்கண்ணே.
எதையும் போர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு திடமான ஒரு அதிகாரி அனுப்புங்க.
பாதுகாப்பு பாதுகாப்பு காவல்துறை பாதுகாப்பு இன்னைக்கு வழங்காது.
போது கோர்ட்ல பாதுகாப்ப கண்டிப்பான முறையில பயன்படுத்த சொல்லுங்க.
சிஆர்பிஎஃப் சிஆர்பிஎஃப் போலீஸ் போட்டு பாதுகாப்பு கொடுக்கணும்.
பாதுகாப்ப அதிகப்படுத்த சொல்லுங்க. சிஆர்பி போலீஸ் இருக்கட்டும், அவன் சுடுவோம்ல நார்த் இந்தியா.